ஒன்றாம் தேதி ஆனால் வட்டி வந்துடணும், ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்ல. அப்புறம் கூப்பிட்றேன் வை.
முருகேசா, ஏ ஒன்று வீட்டில் தேடினா ஆளை காணல.
வானே.
அம்மா வீட்லேயும் ஒருத்தரும் காணல. அப்படி எங்கே போயிருக்காங்க?
மீனாட்சி கோயிலுக்கு போயிட்டா, பையன் வழக்கம் போல் ஊரை சுத்த போயிட்டான்.
ஆ ஓ சரி சரி சரி.
நான் செடிங்களுக்கு தண்ணி ஊற்றிட்டு வரேன்.
ஆ ஆ சரி சரி.
என்ன விஷயம் சொல்லுங்க அண்ணே.
முருகேசா, பணம் கொஞ்சம் கடனாக வேணும்.
வாங்க போகிற கடனை எப்போ திருப்பி கொடுப்பீங்க?
என் பையன் படிப்பு முடிஞ்சு வேலைக்கு போய் சம்பளம் வாங்குவாமல, நான் உடனே கூட தந்துருந்தேன் முருகேசா.
உன் பையன் படிப்பை நம்பி கடன் கொடுக்க முடியாது.
முருகேசா, நீ அப்படிலாம் சொல்லக்கூடாது. என்னை நம்பி கடன் கொடு முருகேசா.
இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை, சொத்து எப்போ இருக்கும், அதை நம்பி கடன் கொடுக்கலாம்.
இங்கே பாரு, எனக்கு இருக்கு ரெண்டு ஏக்கரு, அதை வச்சு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த இடத்த கேட்க.
அண்ணே, உங்கள் நிலத்தை கேட்கல, நிலத்தோட பத்திரத்தை தான் கேட்குறேன்.
ஆ ஆ
கடனை கொடுத்துட்டு திருப்பி வாங்கிங்க.
சரி, பத்திரத்தோட வரேன்.
சரிண்ணே.
ம்.
ஆ ஆ
மாமா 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 இல்லைங்க. அடடடா மாமா, பதினெட்டு வயசு பையன் மாதிரி சும்மா கலக்குறீங்க மாமா. உங்களுக்கு இன்னொரு கல்யாணம் கூட பண்ணலாம் மாமா.
வேணாம் மச்சான், வேணாம் மச்சான்.
அப்ப ரெண்டா பண்ணுவோம், அப்ப மூணா பண்ணுவோம் மாமா.
அட வேணவே வேணாம் மச்சான், ஒன்னே போதும் மச்சான், ஆளை விடுங்க.
அஞ்சு கல்யாணம் பண்ணலாம் மாமா. ஏன் மாமா ஜிம்முக்கு போற மாதிரியே ட்ராக் சூட்டு பனின்னு என்ன மாமா இப்படி நீங்க அசத்துறீங்க?
ஜிம்முக்கு தான் மச்சான் போயிட்டு வரேன்.
ஆ
சைக்கிள்லேயே போயிட்டு சைக்கிள்லேயே வரேனா ஜிம்முக்கு போன மாதிரியே ஆச்சு, சைக்கிளிங் பண்ண மாதிரியும் இருக்கு.
மிரட்டுறீங்க மாமா.
பாம்பு மாதிரி கொத்தல்னாலும் சீரணம் மச்சான்.
ஓ
இல்லைன்னா அந்த பசங்களுக்கு நம்ம மேலே இருக்கிற பயம் போயிடும் மச்சான்.
ஏன் மாமா இப்படி ஊழ உதார விட்டுட்டு எவ்வளோ நாள் தான் ஓட்டுறது? வயசாச்சு இல்ல, பேசாம வீட்டில் உட்காந்துட்டு ராமா கொஞ்சம் இருக்க வேண்டியதானே.
ஆ?
என்னத்துக்கு? வா மாமா வீட்டுக்கு போலாம், வா திரும்ப வா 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 உட்காரு. சைக்கிள் அப்படி நிறுத்து.
அன்னைக்கு ஆத்திரத்தில் ஏதோ சண்டை போட்டுக்கிட்டோம், அதெல்லாம் மனசில் வச்சுக்காத மச்சான்.
அதை விடு மாமா, இன்னைக்கு அடிச்சுப்போம், நாளைக்கு குடிப்போம், இதெல்லாம் சகஜம் தானே.
இப்போ தான் லீவில் வந்து போன மாதிரி இருக்கு, மறுபடியும் வந்துட்டியப்பா. உன்னை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்களா இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையா?
இல்லை மாமா, பத்து நாள் மெடிக்கல் லீவில் வந்திருக்கேன்.
அப்படியா? உன் உடம்புக்கு ஏதாவது ஆயிடுச்சா என்ன?
நான் நல்லா தான் இருக்கிறேன். என் பொண்ணு படிப்பு முடிச்சிட்டா.
என்னது, உன் பொண்ணு படிப்பு முடிச்சிட்டாளா?
ஆமாம் மாமா, என் பொண்ணை மேல் படிப்புக்கு சேர்க்கணும். அவளுக்கு டாக்டருக்கு தான் படிக்கணும்னு ஆசை.
அவ்வளோ பணத்துக்கு நீ எங்கே போவ?
நான் எங்கே போவேன்? பேசாமல் பிஎஸ்சி நர்சிங் சேர்த்துருவேன்.
அதுக்கு நிறைய செலவாகுமே, பணத்துக்கு என்ன பண்ண போற?
ஏதாவது பண்ணி தானே ஆகணும், பொண்ணோட எதிர்காலமாச்சே.
அட போப்பா, பொட்டை புள்ளி போய் படிக்க வச்சுட்டு வயசுக்கு வந்த பொண்ணை காலாகாலத்தில் கட்டி கொடுக்குறத விட்டுட்டு என்னென்னமோ பேசிகிட்டு இருக்க.
இல்லை மாமா, என் பொண்ணை கண்டிப்பாக படிக்க வைக்க தான் போகிறேன்.
அப்போது பணத்துக்கு என்ன பண்ண போற?
மாமா, உங்கள் கடனை அடைக்கிறதுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருந்தேன். இப்போ அந்த பணத்தை எடுத்து தான் பொண்ணை படிக்க வைக்கணும்.
அப்போ ஏன் பணம்?
அது உங்க வீடு தேடி வரும்.
எப்படி கால் முளைச்சி வருமா?
மாமா, இப்பெல்லாம் நெட் பேங்கிங் வந்துருச்சு. பணம் பறந்து வந்து உன் அக்கௌண்ட்ல சேரும் தெரியுமா?
பேசாம உன் பொண்ணை என் பையனுக்கு கட்டி கொடுத்துரு மச்சான். கடனை அடைச்ச மாதிரியும் இருக்கும், உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரியும் இருக்கும்.
என்ன மாமா சொல்ற? கிளிய பொத்தி பொத்தி வளர்த்து குரங்கையில புடிச்சு கொடுக்க சொல்றியா?
உன் பொண்ணுக்கு அழகு இருக்கு, என் பையனுக்கு என்னோட பணம் இருக்கு. ஒன்றுக்கு ஒன்று சரியாக போச்சு இல்லை?
மாமா, நீ எப்படியெல்லாம் சொத்து சேர்த்துன்னு எனக்கு தெரியும். ஒரு பக்கம் சந்தன மர கடத்தல், ஒரு பக்கம் செம்மர கடத்தல், இப்படி வந்த பணத்தெல்லாம் ஒன்னா மீட்டர் வட்டி விட்டு கொள்ளடிச்சு சேர்த்து வச்சிருக்க. இது எனக்கு தெரியாதா? அப்படிப்பட்ட சம்பந்தம் எனக்கு வேணாம்.
இதெல்லாம் ஒரு தொழில் மச்சான், இதை போய் பெருசு பண்ணிக்கிட்டு.
சட்டத்துக்கு விரோதமா செய்யறது ஒரு தொழிலா?
இதெல்லாம் பெரிய மனுஷங்க விவகாரம், இது ஏன் பெருசுப்படுத்துற? இதை பாரு, என் பையனுக்கு உன் பொண்ணை கொடுக்க முடியுமா முடியாதா?
இந்த பாரு மாமா, நீ நூறு தடவை கேட்டாலும் என் பொண்ணை உன் பையனை கொடுக்க முடியாது.
சொல்லிட்டல, இனிமே இந்த பேச்சு எடுக்க மாட்டேன்.
இது பெரிய மனுஷனுக்கு அழகு.
இங்கே தானே வந்தா, எங்க போயிட்டா காணுமே. ஆ, மாட்டிக்கிட்டா மாட்டி.
யோ வலிக்குது விடியா, என்னய்யா பண்ற?
ஆஹா, வலிக்குதுன்றானே சந்தானம், மாடு மாதிரி மயஞ்சிட்டான் போல இருக்கு. அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்க முடியலையே. உள்ள போனா சீன் முடிஞ்சிடும். என்ன பண்ணலாம்? ஒன்றும் தெரியலையே. உள்ள யாரு? யார் உள்ள? கேட்குறேன்ல, பதில் சொல்லுங்க. இருங்க, நான் உள்ள வர்றேன்.
ஐயோ, சொக்கலிங்கக்கிழவன் வந்துட்டான் போல இருக்கு. நம்மள பார்த்துட்டான். ஊருக்குள்ள போய் தப்பு தப்பா சொல்லிடுவான்.
ஆமா ஆமா,
இப்ப என்னய்யா பண்றது?
பேசாம நீ கட்டி பிடிச்சிக்கிட்டா
அடிச்சு வாய முடியா.
யார் உள்ள?
ஒன்றும் செய்யலாமா? அப்படியே உன் முந்தானையில மூஞ்ச மூடிட்டே போயிடலாமா? வா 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 வா.
வா வா, முடிக்க முடிக்க.
சோவை முடிச்சிட்டேன். ஆனால் தேட்டரை விட்டு யாரும் வெளியே வரலையே. வந்திருக்கணும், இன்னும் வரலையே. ஏய் டேய் நில்றா. ஏமா ஷோவை கண்டினியூ பண்ணிட்டீங்களா? இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் உள்ளே வந்தே பார்த்துருப்பேனே.
அடிச்சி போயா.
ஏண்டி இதுக்கெல்லாம் ஏன் வளர்த்து தான் கிடைச்சிதா உனக்கு?
இதுக்கு போய் ரோமா போடுவாங்க.